பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று ஒன்று யோவான் நான்கு ஆறிலே கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்றிலே கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல ஆயிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய நித்திய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்க போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் உங்களை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லியிருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் இப்பொழுது எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? மகிமைக்குள்ளான ஏழு சபையும் அந்த சபையின் தூதனுமாக நீ ஆயத்தமாக என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை காண்போம். கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் வழிநடத்துதலின்படி முன்னறிவிக்கப்பட்ட செய்திகளில் அறிவிக்கப்பட்ட ஐந்து சபை நிலைகளையும் அடைந்தவர்கள் இன்னும் அதிகமாக கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவதே நாம் அறிவடைதலின் அடையாளமாயிருக்கிறது. யோவேல் இரண்டு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டின் படி பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் ஞான ஸ்நானத்தினால் நாம் ரோமர் ஆறாம் அதிகாரம் ஐந்து ஆறின் படி மகிமையின் கிறிஸ்துவுக்குள் மரித்ததினால் கர்த்தரே நமக்குள் பரிசுத்த ஆவியாகிய நித்திய ஜீவனாக வருவது நாம் மகிமையின் சபையாக மறுரூபமாகுதலுக்கு சூரியனுடைய உதயம் போல ஆயத்தமாயிருக்கிறது. மேலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையில் நம்மை வார்த்தையால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவை விசுவாசத்தால் தேடுகின்ற பொழுது கர்த்தராகிய கிறிஸ்து மழையைப் போலவும் பூமியின் மேல் பெய்யும் முன்மாரியைப் போலவும் பின்மாரியைப் போலவும் நம்மிடத்தில் நமக்குள் வருவார் என்று ஓசியா ஆறு மூன்று நமக்கு வெளிப்படுத்தி அறிவிக்கின்றது. நீ உணர்ந்து கொண்டாயா? கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, உங்களுக்கான கர்த்தருடைய எச்சரிக்கையை கவனிக்கும்படியாக அழைக்கின்றேன். மத்தேயு இருபத்தி நான்கு நாற்பத்தி நான்கு, மத்தேயு இருபத்தி ஐந்து பத்து வசனங்களிலே கல்யாண வீடாகிய பரலோக ராஜ்யத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவான நம்முடைய மணவாளன் திறக்கின்ற பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடே கூட கல்யாண வீடாகிய மகிமைக்குள் பிரவேசித்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. ஆயத்தம் இல்லாதவர்களோ மகிமையில் பிரவேசிக்கும் அளவுக்கு வந்திருந்தும் தங்கள் மகிமையின் இடத்தை இழந்து போனார்கள். எனவே லூக்கா பனிரெண்டு நாற்பதின் படி நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். நீங்கள் மகிமையில் இருக்கும் சபையாக, அந்த சபையின் தூதனுமாக இப்பொழுதே மறுரூபமாக ஆயத்தமாக வேண்டிய கர்த்தருடைய வழிநடத்துதலை வார்த்தையாகிய மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் கற்றுத் தேர்வோம் வாருங்கள். எபிரேயர் பதினொன்று ஒன்றின்படியான விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவான ஒன்றான மகிமையின் கர்த்தரை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தமாக்கி, யோவான் பதினான்கு ஆறு முதல் பதினொன்று கட்டளையின்படி உங்களில் இருக்கின்ற நம்பிக்கையை குறித்து உங்களிடத்தில் விசாரித்து கேட்கின்ற யாவருக்கும் சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் ஒன்று பேதுரு மூன்று பதினைந்தின் படி கர்த்தராகிய பரிசுத்த ஆவியானவரால் அருளப்பட்ட வேத வாக்கியங்களின்படியாக உத்தரவு சொல்ல வேண்டும் என்று எப்பொழுதும் ஆயத்தமாயிருக்கும்படியாக வார்த்தையாகிய கர்த்தர் உங்களை அழைக்கின்றார். கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளையின்படியே முதலாவதாக பரிசுத்தவான்களாகும்படி அழைக்கப்பட்டவர்களும் பரிசுத்தவான்களுமாகிய தேவனுடைய சபையும், இரண்டாவதாக மகிமையின் பிதாவாகிய கர்த்தர் வாசமாயிருக்கும் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையாக மறுரூபமாகி, மூன்றாவதாக தொடர்ந்து முதலாம் உயிர்த்தெழுதலின் நாளாகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த நம்முடைய பிதாவோடு கூட மகிமையில் பிரவேசிக்கும் ரட்சிப்பை நோக்கிய ஓட்டத்தில் சர்வ சங்கமாகிய சபையுமாக உயர்த்தப்பட்டவர்கள். நான்காவதாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தை சகலருக்கும் அறிவிக்கும் அனந்த ஞான சபையாகி, ஐந்தாவதாக கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் அவர் முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் பூமிக்குரிய சபை நிலைகளில் பூரணப்பட்டதால் கர்த்தருடைய பார்வையில் ஊழியக்காரன் ஆனவர்களுக்கு சத்தியமாகிய மகிமையின் கிறிஸ்துவை இன்னும் அதிகமாய் வெளிப்படுத்த கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் முத்திரை உடைக்கப்பட்ட வேதத்தை பெற்றுக்கொண்டதால் யோவான் பத்து முப்பத்தி நான்கு முப்பத்தி ஐந்தின் படி தேவனானவர்கள் கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டவைகளை கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் ஒப்புவித்த பொழுது அதை மகிமையின் கிறிஸ்து அங்கீகரித்ததின் அடையாளமாக தம்முடைய ஊழியக்காரனாகிய யோவானுக்கு வெளிப்படுத்தினது போல நீங்களும் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினிடத்தில் நேரடியாக வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டு கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கையின் உபதேசத்தின் தேவ ரகசியங்களை குறித்தும் சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை உடைய எல்லா அதிகாரத்துக்கும் மேலான அதிகாரத்தை உடைய மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை குறித்த சாட்சியில் காலத்துக்கு முன்பாகவே இருந்ததும் தான் கேட்டதும் தன் கண்களினாலே கண்டதும் தான் நோக்கி பார்த்ததும் தன் சொந்த கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமைகளை குறித்து அழைக்கப்பட்ட சகலருக்கும் விசுவாசத்தால் கேட்கிறதற்கு காதுள்ளவர்களுக்கும் அவ்விசுவாசத்தால் கேட்கிறதற்கு காதில்லாத விரியன் பாம்பு குட்டிகளுக்கும் வெளியரங்கமாக வெளிப்படுத்தி அறிவிக்கின்றதே அந்த மகிமைக்குள்ளாகும் சபையும் அந்த சபையின் தூதனுமாவதற்கு பூமியில் ஆயத்தமாகுதல். என் அழைக்கப்பட்ட ஜனமே, நீ இப்படி ஆயத்தமாயிருக்கின்றாயா? என் அழைக்கப்பட்ட ஊழியக்காரனே, நீ இப்படி ஆயத்தமாயிருக்கின்றாயா? கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அன்பின் தேவ ஜனமே, நன்றாய் உணர்ந்து கொண்டீர்களா? நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபைகளை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் அதில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்று தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூரணமாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவருடைய தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படி நம்மை தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படியே இப்பொழுதே நீ மறுரூபமாகி விட்டாயா? நீ சரீரத்தில் இருக்கின்ற பொழுதே மகிமைக்குள்ளாகும் அந்த ஏழு சபைகளையும் அதன் ரகசியங்களையும் குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராய் நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீ பரிபூர்ணமாக உங்களையும் உங்கள் ஆத்துமாக்களையும் அவருடைய சித்தத்திற்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடுகின்றேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. எபேசியர் மூன்று பத்தொன்பதில் வெளிப்படுத்தப்பட்டபடி அறிவிக்கட்டாத அந்த கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையாகிய அன்பை நீங்களும் அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நீங்கள் நிறையப்படவும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மன்றாடி வேண்டிக் கொள்கின்றேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜன பானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகிற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராயிருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமென். எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உன் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழி நடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்றின் கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்காம் அதிகாரம் ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையும் அவருடைய மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் முழு இருதயத்தில் நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதை போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி எட்டின் படி நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலருக்கும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக வரப்பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய கிறிஸ்துவை மகிமையின் ஒன்றான மெய்தேவன் என்று விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட நிலைத்திருப்பதாக. ஆமென். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்க செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமென்.